ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ராமநவமி. அனைவருக்கும் இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாத நவராத்திரியோட ஒன்பதாவது நாள். ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாளில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த தேவி பாகவதம் வந்து புரட்டாசி நவராத்திரியில் ஆரம்பித்தோம். புரட்டாசியிலேருந்து இப்போ இன்னைய நாள் வரைக்கும் ரெண்டு பாகம் நம்ம இப்போ ரெண்டாவது பாகம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இன்றைக்கி நவராத்திரியோட ஒன்பதாவது நாள். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற விஷயமும் சக்தி பீடங்களோட பெயர்கள். ரொம்ப விசேஷமாக இருக்குது தானே. அம்மனோட அருளாசி எப்போவுமே நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, நேற்று வந்து சதிதேவி தீப்பாய்தல் பற்றி பார்த்தோம். அதாவது தக்ஷன் வந்து பார்வதி தேவி கிட்ட நீ எனக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்னதுமே சரின்ட்டு மகளாக பிறந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு துர்வாச முனிவர் வந்து பார்வதி தேவியோட ஒரு மாலையை கொடுக்கவும் அதை வந்து தக்ஷன் வாங்கி அவருடைய படுக்கை அறையில் மாட்டவும், அதனால் அவர் வந்து மனைவியோட சந்தோஷமாக இருக்கும்போது இரு இருந்ததுனால அவருக்கு அதனால் ஏற்பட்ட தோஷத்தினாலையும் அவருக்கு வந்து சதி அவருக்கு வந்து சிவபெருமான் மேலேயும் சதிதேவி மேலேயும் பக்தி மாறி துவேஷம் வந்துருச்சாம். தக்ஷன் வந்து சிவத்வேஷியாக மாறினதுனால சதிதேவி வந்து இனிமேல் நாம் இந்த தேகத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோகா அக்னியில் விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு அந்த சக்தி ஸ்வரூபமான ஒளியை இமயமலையில் வந்துச்சு அப்படின்னு வியாசர் சொன்னதுமே ஜனமேஜயன் என்ன பண்ணார், வியாசர் சதிதேவியோ சிவபெருமானுக்கு தன் உயிரையும் விட இனிமையானவளாயிற்று, அத்தேவி அக்னியில் எரியும் போது சிவபெருமான் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு வியாசர் பதில் சொல்ல போகிறாரு. சக்தி பீடங்கள் எல்லாம் சொல்ல போகிறாங்க. அதெல்லாம் நாம் இப்போ கேட்க போகிறோம். கேட்கலாமா? அரசனே, அப்போது சிவபெருமானுக்கு உண்டான கோபத்தையும் அந்த கோபத்தால் உண்டான அழிவையும் எனக்கு சொல்வதற்கு சக்தி இல்லை. ஆயினும் ஒருவாறு சொல்கிறேன். அப்போது சிவபெருமானுக்கு மூன்று உலகங்களும் லயமடையும்படியான பெரும் கோபம் உண்டாயிற்று. அந்த கோபத்தால் வீரபத்திரர், பத்திரகாளி முதலியோனெல்லாம் கணக்கற்ற பூதகணங்களோடு உண்டாகி மூன்று உலகங்களையும் அழிக்க துவங்கினார்கள். அப்போது பிரம்மன் முதலான தேவர்கள் அனைவரும் ஓடி வந்து சிவபெருமானிடம் சரணடைந்து, ஐயனே, தக்ஷ பிரஜாபதி செய்த தவறினால் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு முறையிட்டாங்க. அதனால சிவபெருமான் மனமிறங்கி தம்மை அவமதித்த தக்ஷனது குற்றத்தை மன்னித்து அவனை ஆட்டுத்தலையுடன் எழுந்திருக்க செய்து அனைவருக்கும் அபயமளித்தார். பிறகு அவர் யாகசாலையை அடைந்து அங்கு யோகாக்னியில் சதிதேவி தன் உடலை விட்டிருப்பதை கண்டு ஆற்றாமை ஆற்றாமையோடு மிகவும் மனம் வருந்தினார். பிறகு சித்கலா ரூபமாக இருந்த சதிதேவியின் திருமேனியை அவர் தம் தோளில் தூக்கி வைத்து கொண்டு உலகமெல்லாம் திரியலானார். அப்போது திருமால் முதலிய தேவர்கள் சிவபெருமானை வணங்கி, எம்பெருமானே, தங்கள் தோள் மீது இருக்கும் சதியின் தேகம் சித்கலா ரூபமாக இருப்பதால் அதன் கலைகள் தனித்தனியாக அகிலமெங்கும் பீடமாக இருக்கச் செய்து அப்பீடங்களில் சக்தராகிய தாங்களும் அமர்ந்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாங்களாம். சிவபெருமான் அவர்களது வேண்டுகோளை கிணங்கி சதிதேவியின் சித்கலா ரூபத்தை மகாவிஷ்ணுவிடம் கொடுத்து இதிலுள்ள கலைகளை பூலோகத்தில் தக்க விடங்களில் பிரதிஷ்டை செய்வாயாக அப்படின்னு சொன்னாங்க. திருமாலும் அவ்வாறே ஸ்தாபித்தார். அவற்றில் சக்திநாதரான சிவபெருமான் வீற்றிருந்து தேவர்களை நோக்கி, இப்போது ஆங்காங்கு சிவ வடிவமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் தேவியை யார் பூஜிக்கின்றனரோ அவர்களுக்கு பூ உலகில் கிடைப்பதற்குரிய பொருள் எதுவும் இராது. சதிதேவி தன் அங்கங்களான இப்பீடங்கள் ஒவ்வொன்றிலும் குடிகொண்டிருக்கிறாள்.
ஆகையால் மகத்தான சித்தியை தரவல்லதும் புகழ்பெற்றதுமான மாயா பீஜ மந்திரத்தை அந்தந்த ஸ்தானங்களில் எவனெவன் தியானிக்கிறானோ அவனுக்கு அந்த மந்திர சக்தி உண்டாகும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமேட்டு அனைவருக்கும் அந்நெறியை காட்டுவதற்காக அவரே சக்தி தியானம், ஜபம், சமாதி நிஷ்டை முதலியவைகளில் ஈடுபட்டு வந்தாராம். இந்த மாதிரி வியாசர் சொன்னதுமே ஜனமேஜயன் அவரை நோக்கி, குருவே, தேவி ஸ்தானங்கள் என்று சொல்லப்படும் சித் பீடங்கள் எத்தனை, அவற்றின் பெயர்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னாங்களாம். அதுக்கு வந்து வியாசர் சொன்னாராம், பூமானே, தேவியின் தலங்களையும் ஆங்காங்கு வீற்றிருக்கும் தேவியின் திருப்பெயர்களையும் கூறுகிறேன் கேள். காசியில் விசாலாட்சி, நைமிசாரண்யத்தில் லிங்கதாரணி, பிரயாகையில் லலிதை, கந்தமாதனத்தில் காமுகி, மானச சரசில் குமுதா, அதன் தென் திசையில் விஸ்வகாம பகவதி, அதன் வடதிசையில் விஸ்வகாம பூரணி, கோமந்தத்தில் கோமதி, மந்தரத்தில் காமசாரிணி, சைத்ராதத்தில் மதோத்கடை, அஸ்தினாபுரத்தில் ஜெயந்தி, கன்யாகுப்சத்தில் கௌரி, மலையாசலத்தில் ரம்பை, ஏகாம்பர பீடத்தில் கீர்த்திமதி, விஸ்வத்தில் விஸ்வேஸ்வரி, புஷ்கரத்தில் புருகூதை, கேதார பீடத்தில் சன்மார்க்கதாயினி, இமயமலையின் பின்புறத்தில் மந்தாதேவி, கோகர்ணத்தில் பத்திரகர்ணிகா தேவி, பவானியில் ஸ்தானேஸ்வரி, வில்வ பத்திரிகையில் பில்வகை, ஸ்ரீசைலத்தில் மாதவி, பத்திரையில் பத்திரேஸ்வரி, வராகமலையில் ஜெயை, கமலாலயத்தில் கமலை, ருத்ரகோடியில் ருத்ராணி, கமலா கமலாஞ்சரத்தில் காளி, சாலக்கிராமத்தில் மகாதேவி, சிவலிங்கத்தில் ஜலப்பிரபை, மகாலிங்கத்தில் கபிலை, மாகோட்டத்தில் மகுடேஸ்வரி, மாயாபுரியில் குமாரி, சந்தானத்தில் லலிதாம்பிகை, கயையில் மங்களாம்பிகை, புருஷோத்தமத்தில் விமலை, சகசிராட்சத்தில் உத்பாலாட்சி, இரண்யாட்சத்தில் மகோத்பலை, விபசாவில் அமோகாட்சி, புண்டரவர்தனத்தில் பா பாடலி, ச சுபாருசுவத்தில் நாராயணி, திரிகூட பர்வதத்தில் ருத்ரசுந்தரி, விபுலத்தில் விபுலாதேவி, மலையாசலத்தில் கல்யாணி, சக்கிய பர்வதத்தில் இயேசுவினார், அரிச்சந்திரத்தில் சந்திரிகா தேவி, ராமதீர்த்தத்தில் ரமணா, யமுனா தீர்த்தத்தில் மிருகாவதி, கோடிக்கரையில் கோடவி, மாதவ வனத்தில் சுகந்தாதேவி, கோதாவரியில் திரிசந்தி, கங்காத்வாரத்தில் ரதப்பிரியை, சிவகுண்டத்தில் சுபானந்தை, தேவிகா தடத்தில் நந்தினி, துவாரகையில் ருக்மணி, பிருந்தாவனத்தில் ராதை, மதுராவில் தேவகி, பாதாளத்தில் பரமேஸ்வரி, சித்திரக்கூடத்தில் சீதாதேவி, விந்தியத்தில் விந்தியாவாசினி, கரவீரத்தில் மகாலட்சுமி, வைத்தியநாதத்தில் ஆரோக்கியை, விநாயகத்தலத்தில் உமாதேவி, மகா மகாகலத்தில் மகேஸ்வரி, உஷ்ண தீர்த்தத்தில் அபயாம்பிகை, விந்திய மலையில் நிதம்பை, மாண்டவியத்தில் மாண்டவி, மகேஸ்வரபுரத்தில் சுவாகாதேவி, சக சகலண்டத்தில் பிரசண்டை, அமரகண்டத்தில் சண்டிகாதேவி, சோமேஸ்வரத்தில் வரா வராரோகை, பிரபாசத்தில் புஷ்கராவதி, மகாலயத்தில் மகாபாகை, சரஸ்வதி நதி சரஸ்வதி நதி தலத்தில் தேவமாதை, பயோக்ஷணத்தில் பிங்களேஸ்வரி, கிருதசௌக்கியத்தில் சிம்மாகை, கார்த்திகையில் ஆதிசங்கரி, உத்பாலவர்த்தத்தில் லோலாதேவி, சோனா சங்கமத்தில் சுபத்ரா, சித்தவனத்தில் லக்ஷ்மி, பதாக்ஷிரம பதாக்ஷிரமத்தில் அனங்கை, ஜாலந்தர ஜாலந்தரத்தில் விஸ்வமுகி, கிஷ்கிந்த மலையில் தாராதேவி, தேவகாருவனத்தில் யுஷ்டர்மதை, காஷ்மீரத்தில் பீமாதேவி, ஹிமாத்ரியம் துஷ்டி விஸ்வேஸ்வரி, கமா கபாலமோக்ஷணத்தில் கபாலமோசனத்தில் சுத்தி, காயாரோ ரோகணத்தில் மாதாதேவி, சங்கோதரத்தில் தாரா, பிண்டாரக ஆலயத்தில் திருதி, சந்திரபாகா நதியில் கலாதேவி, அச்சோயதத்தில் சிவதாரிணி, வேணியாற்றில் அமுதாதேவி, பதரியில் உரசி, உத்தரகிரியில் ஔஷதை, குஷத்வீபத்தில் கு குஷோ குஷோதகாதேவி, ஏமகூடத்தில் மன்மதை, குமுதத்தில் சத்தியவாசினி, அஸ்வத்தில் வந்தினி, குப குபோலயத்தில் நிதிதேவி, தேவமுகத்தில் காயத்ரி தேவி, பிரம்மமுகத்தில் சரஸ்வதி, சிவசந்நிதியில் பார்வதி தேவி, தேவலோகத்தில் இந்திராணி, சூரிய பிம்பத்தில் பிரபாதேவி, சப்தமாதர்களில் வைஷ்ணவி, பதிவிரதைகளில் அருந்ததி, அழகான மங்கைகளில் திலோத்தமை, சகல தேவிகளின் சித்தத்தில் சக்தி பிரம்மகலை. இவ்வாறு பராசக்தியின் பல திருப்பெயர்கள் பெற்று திகழ்கிறார்கள். ஜனமேஜய மன்னனே, இவ்வாறு சதிதேவியின் அங்கங்கள் தங்கிய இடங்கள் நூற்றி எட்டு ஆகும். அவைகளுக்கு சக்தி பீடங்கள் என்று பெயர். இன்னும் பல சக்தி பீடங்கள் இருப்பினும் இவையே முக்கியமானவை. இப்பீடங்களின் பெயர்களையும் தேவியின் பெயர்களையும் எவன் ஒருவன் கேட்பானோ, அவன் நினைப்பானோ, அவன் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு மறுபிறவியில் தேவியின் உலகத்தை அடைவான். இச்சக்தி பீடங்களுக்கு முறைப்படி தலையாத்திரை செய்து ஆங்காங்கு பிதர்களுக்கு சிரார்த்தம் முதலானவற்றையும் தர்ப்பணமும் தேவி பூஜையும் தேவியின் திருநாமங்களை அடிக்கடி சொல்லி ஸ்மரித்தல் வேண்டும். அந்தணர்கள், சுமங்கலிகள், கன்னிகைகள், பிரம்மச்சாரிகள் இவர்களுக்கு அறுசுவை உணவுகள் வழங்கி மனநிறைவடைய செய்ய வேண்டும். அவர்களேயன்றி அத்திருத்தலங்களுக்கு சண்டாளர்கள் முதலானவர்களும் தேவியின் அருளுக்குரியவர்களாகையால் அவர்களையும் உபசரித்து தன்னை புண்ணியாத்மா என்று கருத வேண்டும். புண்ணிய சேத்திரங்களில் பிறரிடம் தானம் வாங்கக்கூடாது. ஆசையுள்ளவனாகவும் இருக்கலாகாது. இத்தகைய தேவி தல யாத்திரையை எவன் ஒருவன் பக்தியோடும் அன்போடும் ஆவலோடும் செய்கிறானோ அவன் ஆயிரம் காலம் பிரம்மலோகத்தில் வசிப்பான். அவனுடைய பிதர்களும் நற்கதிக்குரியவர்களாவார்கள். பிறவிக் கடலை கடந்து ஜீவன் முக்தர் ஆவார் ஜீவன் முக்தர்கள் ஆவார்கள். தேவியின் மீது பக்தியும் இந்த அஷ்டோத்திர சதத்தை ஜபித்து பலர் தாம் விரும்பிய சக்தி பலர் தாம் விரும்பிய சித்திகளை எல்லாம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் புண்ணியசாலிகள் ஆவார்கள். எவன் தேவியின் வழி எவன் தேவியின் வடிவம் அடைகிறானோ அவன் தேவர்களாலும் வணங்கப்படுவான் என்கிற போது மனிதர்களால் போற்றப்படுவான் என்று எடுத்துரைக்கவும் வேண்டுமா? இங்கு கூறிய சக்தி சேத்திரங்கள் ஞானஸ்வரூபமானவை. எவரிடத்தில் இந்த எவரிடத்தில் இந்த நூல் இருக்கிறதோ அவர்கள் வீட்டில் பயம் ஒழியும். பருவ காலத்தில் கடல் பொங்குவது போல சகல சம்பத்துக்களும் சௌபாக்கியமும் பெருகி நிலை பெற்று இருந்து வரும். ஜனமேஜய மன்னனே, நீ கேட்ட ரகசியமானங்களை நீ கேட்ட ரகசியங்களை எல்லாம் சொல்லிவிட்டேன். இனி என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறாய் அப்படின்னு வியாசர் கேட்டாராம். ஜனமேஜயன் கேட்க கேட்க கொஞ்சம் கூட சலிப்பே இல்லாமல் வியாசர் வந்து இன்னும் நீ என்ன தெரிஞ்சுக்கணும், இன்னும் நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி நாமளும் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வியாசர்கிட்ட வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாமா? அம்மனோட பெயர்கள் உச்சரிப்பில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஓகே, பாய். ராதே.